இப்போ பாருங்கள், ஷர்ட்டு புதுசாக வந்துருக்கு, புது கலெக்ஷன், நியூ கலெக்ஷன் வந்துருக்கு பாருங்கள். டபுள் பாக்கெட்டு ஸ்ட்ரைப்புடு வந்து இது வந்து டபுள் பாக்கெட்டு. இதோட ஆஃபர் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் தான், நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா. சைஸு பார்த்தீங்கன்னா M L X L size, M L X L. Colour பாருங்கள், நிறைய கலர் வந்திருக்கு பாருங்கள். ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் தான், நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா டபுள் பாக்கெட் ஷர்ட்டு. கலர் பாருங்கள், இது வந்து பிரிண்டடு, இதுவும் டபுள் பாக்கெட் தான் உங்களுக்கு. ஆ பாப்கார்ன்லேயே பிரிண்டட் இது. இது டெனிம் ஜீன் இது. இது உங்களுக்கு நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான், ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ். இதுவும் டோனு டோன் வரும் இந்த மாதிரி. இதுவும் டபுள் பாக்கெட் தான், டெனிம் ஜீனு. எதை எடுத்தாலும் உங்களுக்கு நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா டபுள் பாக்கெட் போகிறோம். சைஸு பார்த்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸில் வந்திருக்கு. கலர் பாருங்கள். இது வந்து பாப்கார்னு, பாப்கார்ன்லேயே ஃபுல் ஹேண்டு டபுள் பாக்கெட் வரும். இது நானூற்றி இருபது ரூபா தான். நம்ம கடை வந்து Trichy first look menswear, Sundar Nagar நாலாவது கிராஸில் இருக்குது, கே கிணறு போகிற வழியில். ஓகே.